நான் வெயில் இல்லை. வணக்கங்க. நம்மளுடைய உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்கணும், அதற்கு உதவியா இருக்கிற மூளை பற்றிய அடிப்படை தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்கான இடம் தான் இது. ஆக்சுவலி நம்ம ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் கிடையாது, ரெண்டு பேரா இருக்கும். ஒன்னு பிசிக்கல் எலிமெண்ட், அதாவது நமக்கு வெளியே இருக்கிற உறுப்புகள், கண், காது, மூக்கு, உள்ளுக்குள்ள இருக்கிற உறுப்புகள் எல்லாத்தையுமே சொல்லலாம். இன்னொன்னு மென்டல் எலிமெண்ட், நமக்கு உள்ளேயும் வெளியும் செயல்படுற மனது. ஸோ இது மென்டல் பாடியா கன்சிடர் பண்ணலாம். ஸோ ரெண்டு பேரை நம்ம செயல்படும் போது இதை ரெண்டுத்தையும், மனதையும் உடலையும் ஒருங்கிணைக்கிற ஒரு உறுப்பு தான் நம்ம மூளை. ஸோ அந்த மூளை பற்றிய அடிப்படை அறிவியல், சயின்ஸ், அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். என்னங்க அடிக்கிற வெயில்ல மூளை, சயின்ஸ் இதை பத்திலாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்கெங்க ஆர்வம் இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஸோ அதனாலதான் இந்த வெயில் காலத்துல நம்மளோட உடலை எப்படி பராமரிக்கணும், நம்மளுடைய மனதை எப்படி பராமரிக்கணும், அது இரண்டையும் ஒருங்கிணைக்கிற மூளை என்ற உறுப்பை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றத பத்தின நிறைய விஷயங்களை, தகவல்களை, டிப்ஸ்களோட இந்த வீடியோல பதிவிட்டிருக்கேன். ஸோ கீழே இருக்கிற லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணி உங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா, வேலை இருந்ததுன்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் ஒதுக்கி அதை பாருங்க. உங்களுக்கு தோன்ற டிப்ஸ், ஆலோசனை ஏதாவது இருந்தாலும் அந்த கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நன்றி.